திண்டுக்கல்லில் இன்று அதிகாலை கராத்தே பயிற்சி வகுப்பு நடைபெற்று கொண்டிருந்த மொட்டை மாடியிலிருந்து கராத்தே மாஸ்டர் பிரசாந்த் என்பவர் பயிற்சியின் போது மூன்றாவது மாடி மொட்டை மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்தார். கீழே விழுந்ததில் அவர் தலையில் பலத்த வெட்டுக்காயம் விழுந்துள்ளது. இதனை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைத்தனர். திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோடு வண்டிப்பாதை அருகே அமைந்துள்ளது ராமமீனா காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸினுடைய மூன்றாவது மொட்டை மாடி தளத்தில்தான் கராத்தே வகுப்புகளும் பரதநாட்டிய நாட்டிய பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று வருகிறது. ஏராளமான சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கராத்தே மற்றும் நாட்டிய பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மொட்டை மாடி என்பதால் கைப்பிடி சுவர் சிறிய உயரமாகவே இருப்பது இதற்கு முக்கிய காரணமாகும். பயிற்சியின் போது தவறி விழுந்த கராத்தே மாஸ்டர் பிரசாந்த் பலத்த காயத்துடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்.
இல்ல இல்ல, நல்ல வேளை காயம் பட்டு நல்லா போச்சு.
சார், வண்டி வாங்க, வண்டி.
சார், ஒண்ணும் இல்ல சார், நல்லா இருக்கு.
கூட யாரு போறது? கூட யாரு போறது கேளுங்க.